ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த சனிக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, பலனாய் திடனாய் மன ரம்யமாய் இருப்பீர்களாக. கடந்த நாட்களிலெல்லாம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு ரொம்ப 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 நல்லவராக இருந்திருக்கிறார். அவரை குறித்து சொல்லும்போது God is good all the time, all the time God is good. கர்த்தர் எப்போதும் நல்லவர், எப்போதும் அவர் நல்லவராகவே இருக்கிறார். வேறு ஆப்ஷனே கிடையாது. God is good, that is his nature. அந்த நல்ல தேவனுக்கு நன்றி சொல்லி வாழ கர்த்தர் உதவி செய்வாராக. பாஸ்டர்மாவுக்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபித்து வருகிறீர்கள். அவர்கள் தேறி வருகிறார்கள் என்கிறதை சொல்லுகிறதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் விசேஷமாய் ஆசீர்வதிப்பாராக. ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரத்தின் ஒரு சில வசனங்களை திரும்ப தியானம் பண்ணுவோம். ஒருவேளை அது திரும்ப உள்ள தியானமாக இருக்கலாம், முந்தி தியானித்திருக்கலாம், இப்பொழுதும் தியானிக்கலாம். கர்த்தருடைய வசனங்கள் எத்தனை முறை தியானித்தாலும் காதுகளுக்கு இன்பமாயும் நாவுக்கு மதுரமாயும் இருக்கும். கர்த்தருடைய வசனம் அருமையானது. ரோமர் எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் என்ன சொல்லியிருக்கிறது என்று கேட்டால், ஆனபடியால், அதாவது ஏழாம் அதிகாரம் வரைக்கும் நிறைய காரியங்களை சொல்லியிருக்கிறது. மனுஷனுடைய பாவம் என்ன, அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறுவது எப்படி, ஆண்டவராகிய இயேசுநாதர் எப்படி உலகத்துக்கு வந்தார், பாவத்தின் சம்பளம் என்ன, இதெல்லாம் சொல்லி எட்டாம் அதிகாரத்துக்கு வரும்போது முதல் வசனத்திலே ஆதலால், அதாவது இந்த ஏழு அதிகாரங்களை சுருக்கி ஒரு வார்த்தையில் சொல்லிட்டார். ஆதலால், ஆதலால் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாயிருந்து, அப்போ யாரெல்லாம் கிறிஸ்துக்கு இயேசுக்கு உட்பட்டவர்களாக இருக்கிறார்களோ, உட்பட்டவர்களாக இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. இதில் எவ்வளோ விஷயம் அடங்கியிருக்கு பார்த்தீங்களா? கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாக இருந்தால் அவர்கள் மாம்சத்தின்படி நடக்க மாட்டார்கள், அவர்கள் ஆவியின்படி தான் நடப்பார்கள். அப்படி மாம்சத்துக்கு உட்பட்டவராயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அதற்கு காரணம் சொல்லியிருக்கிறது பதினாலாம் வசனம், மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ, பரிசுத்தாவியானவர் நம்ம நடத்தணும், பரிசுத்தாவின் நிறைவில் நாம் காணப்படணும். எவர்கள் பரிசுத்தாவினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். நமக்கு கிடைச்ச அநேக பெயர்கள் உண்டு. சியோன் குமாரத்தியே, அது நமக்கு கொடுக்கப்பட்டதான பெயர். தேவ புத்திரர்கள் நமக்கு கிடைக்கப்பட்ட பெயர். தேவ பிள்ளைகள் நமக்கு கிடைக்கப்பட்ட பெயர். அதோடு சேர்ந்து சொல்லியிருக்கிறது, அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல், தேவனுடைய ஆவினால் நடத்தப்படுகிறவர்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெற்றவர்கள் அல்ல, அவர்கள் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவி பெற்றார்கள். அப்படியானால் ஏன் தேவனுடைய ஆவி பெற்றவர்கள் பாவம் செய்யாதபடி அவர்கள் நீதிமான்களாக நடக்கிறார்கள் என்று கேட்டால், ஆண்டவராகிய கர்த்தருடைய வித்து அவர்களுக்குள்ளே இருக்கிறது.
தகப்பனை போல பிள்ளை, தாயை போல சேலை, அப்பனுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்த, இதெல்லாம் நிறைய காரியங்கள் சொல்லுவார்கள். நம்முடைய பரலோக பிதாவின் வித்து நமக்குள் இருந்தால் அவர்கள் தேவனுடைய ஆவினால் நடத்தப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. நாம் தேவனுடைய ஆவினால் நடத்தப்பட இந்த சனிக்கிழமை காலை முழுவதும் கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, தந்த நல்வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வார்த்தையின்படி நாங்கள் நிலைத்திருக்க, தேவனுடைய புத்திரராயிருக்க, சியோன் குமாரத்தியாய் காணப்பட, கர்த்தருக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய் காணப்பட, ஹல்லேலூயா, உம்முடைய ஜனம் என்று அழைக்கப்பட தொடர்ந்து எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும், காத்துக்கொள்ளும். இந்த ஆசீர்வாதங்களை இந்த நாளிலே நாங்கள் சுதந்திரித்து வாழ இந்த நாள் முழுவதும் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதா, ஆமென். எவர்கள் தேவனுடைய ஆவினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் மாம்சத்தின்படி நடவாமல் ஆவிக்கேற்றபடி நடப்பார்கள். அவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. God bless you abundantly again and again and again and again. Amen.